கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே அருமை சகோதரர்களே எல்லாம் வல்ல அல்லாஹினுடைய நெல்லடியார்களே அல்லாஹு தாலா நம்முடைய இஸ்லாம் என்கின்ற இந்த உன்னதமான மார்க்கத்தில் இதனுடைய எல்லா பகுதிகளையும் மிகுந்த வேல்யூஸ் என்று சொல்லக்கூடிய பெருமதி மிக்கதாக அமைத்திருக்கின்றார் இந்த மார்க்கம் தன்னை பின்பற்றி ஒழுகி வாழக்கூடிய மக்களை அது ஒருபோதும் கைவிடுவதில்லை யார் இந்த மார்க்கத்தின் நெறிமுறைகளை விட்டு விலகி தன்னுடைய சுய நலனுக்காக செயல்படுகின்றார்களோ பின்னர் ஒரு காலகட்டத்தில் அவர்கள் அதற்காக வருந்தக்கூடிய ஒரு சூழ்நிலையை உலகத்தின் வாழ்க்கையிலேயே அவர்கள் பார்த்து விடுவது உண்டு அல்லாஹால இஸ்லாம் என்கின்ற இந்த மார்க்கத்தினுடைய கட்டமைப்பை எப்படி அமைத்திருக்கின்றான் என்றால் இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு முஸ்லீமும் ஒரு பொது நல நோக்கோடு தனக்கு இறைவன் வழங்கியிருக்கக்கூடிய எல்லா நல்ல வாய்ப்புகளையும் அவன் பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தான் இஸ்லாத்தை அமைத்திருக்கின்றான் அருள்மறையான் திருக்குரானில் அல்லாஹ் சொல்லுவான் பொமிம்மா ரசக் நாகும் இரையற்றம் உள்ளவர்கள் என்றால் யார் என்ற கேள்விக்கான விடையாக இந்த வசனத்தை அல்லாஹ் கூறுகின்றான் அவர்கள் கண்ணுக்கு புலப்படாத மறைவானவற்றை நம்பக்கூடியவர்களாக இருப்பார்கள் தொழுகையை நிலைநாட்டுவார்கள் நாம் அவர்களுக்கு வழங்கியிருப்பவற்றை அவர்கள் பிறருக்கு வழங்குவார்கள் என்று கூறுகின்றான் நாம் அவர்களுக்கு வழங்கியவை என்று அல்லாஹ் குறிப்பிடுவது வெறும் பணத்தை மட்டுமல்ல நமக்கு அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய உடல் ஆரோக்கியம் நல்ல சிந்திக்கக்கூடிய திறன் பிறருக்கு உடல் ரீதியாக ஒத்துழைப்பு வழங்க முடியும் என்கின்ற அளவுக்கு அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய சக்தி ஆற்றல் நமக்கு நம்முடைய வேலைகள் போக எஞ்சி இருக்கக்கூடிய ஓய்வு நேரங்கள் எல்லோருக்குமே இருபத்தி நாலு மணி நேரம்தான் என்றிருந்தாலும் சிலர் சில மணி நேரங்கள் மட்டும் உழைத்தால் போதும் என்கின்ற அளவில் அவர்களுக்கு அல்லாஹ் வசதி வாய்ப்புகளை ஏராளமாகவும் தாராளமாகவும் வழங்கியிருப்பான் எனவே அவர்கள் தங்களுக்கென உழைத்தது போக மீதம் இருக்கக்கூடிய நேரங்கள் இவை எல்லாவற்றையும் தே இவை எல்லாவற்றையும் சேர்த்தே அல்லாஹாலா ரிசுக் என்கின்ற சொல்லால் நமக்கு அருள்மறையாம் திருக்குறானில் அறிமுகப்படுத்துகின்றான் இவற்றையெல்லாம் நீங்கள் மற்றவர்களுக்கு உளப்பூர்வமாக வழங்க வேண்டும் என்று அறிவுறுத்துகின்ற அல்லாஹ் சுர ஆலு இம்ரான் என்ற அத்தியாயத்தில் ஒரு வசனத்தில் கூறப்படுகிறான் நீங்கள் உங்களுடைய செல்வத்தில் எதை விரும்புகின்றீர்களோ உங்களுடைய ரிசுக்கில் எதை விரும்புகின்றீர்களோ அதை அல்லாஹ்வுக்காக கொடுப்பீர்களானால் நீங்கள் முழு நன்மையை பெற்றுக்கொள்ள முடியும் என்று அல்லாஹ் கூறினார் இந்த வசனம் இறங்கிய மாத்திரத்தில் நபித்தோழர்கள் பலரும் போட்டி ஓட்டுக் கொண்டு தங்களுக்கு பிடித்தமான செல்வங்களை எல்லாம் இறைவனின் பாதையிலே வந்து அர்ப்பணித்தார்கள் அபு தலஹா ரதியானவர்கள் சொன்னார்கள் அல்லாவுடைய திருத்துவதரே எனக்கு ஏராளமான தோட்டங்கள் உண்டு அந்த தோட்டங்களில் எனக்கு மிகவும் பிடித்தமானவை பைரோஹா என்கிற தோட்டம்தான் அந்த தோட்டம் ஏராளமான மரங்களை கொண்டது அதில் இருக்கக்கூடிய கிணற்று நீர் மிகவும் சுவையானது மதுரமானது பருதுவதற்கு மிகவும் இனிப்பாக இருக்கக்கூடியது எனவே அந்த தோட்டம் எனக்கு என்னுடைய செல்வங்களில் மிக பிடித்தமானது எனவே அதை நான் அல்லாவுக்காக வேண்டி அர்ப்பணிக்கின்றேன் என்று சொன்னார்கள் அமிகழ் நாயல்லா அலை அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டார்கள் ஏற்றுக்கொண்டு விட்டு சொன்னார்கள் அந்த தோட்டத்தை நீயே பராமரிக்க வேண்டும் நீயே அதற்கான அந்த தோட்டம் வளர்ச்சி பெறுவதற்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ அவை அனைத்தையும் நீயே செய்ய வேண்டும் பிறகு அதனுடைய விளைச்சல்களை அதனால் கிடைக்கக்கூடிய பலாபலங்களை அதிலிருந்து கிடைக்கக்கூடிய பேரித்த பலங்கள் அதனுடைய நீர் இவற்றையெல்லாம் நீ உன்னுடைய உறவுக்காரர்களுக்கும் உன்னுடைய நண்பர்களுக்கும் உன்னுடைய உன்னை சுற்றி இருக்கக்கூடிய ஏழைகளுக்கும் நீ வாரி வழங்க வேண்டும் என்று சொன்னார்கள் அபுத்லஹா ரசித் அவர்கள் அதை சரி என்று ஒப்புக்கொண்டு விட்டு போனார்கள் இதுதான் இஸ்லாமிய வரலாற்றில் நாம் காணக்கூடிய முதல் வக்ஃப் என்கின்ற அறக்கொடையாகும் கொடையாகும் வக்ஃ என்பதனுடைய பொருள் என்னவென்றால் தஹபீசுல் அசல் அசல்மீல் உல் சிமார் என்று நபிமொழிகளிலே விளக்கங்கள் இருக்கின்றன அதாவது மூலப்பொருளை பத்திரமாக வைத்துக் கொள்வதும் அதிலிருந்து கிடைக்கக்கூடிய விளைச்சல்களை ஏழை எளியவர்களுக்கும் வாழ்க்கை போட்டியிலே பங்கேற்க இயலாதவர்களுக்கும் உதவிப்பட்டவர்களுக்கும் நீங்கள் வாரி வழங்க வேண்டும் என்பதுதான் வக்ஃபு என்கின்ற அந்த மிகப்பெரிய தத்துவத்தினுடைய கருத்தாக இருக்கின்றது இப்படி சொன்னதற்கு பிறகு நபித்தோழர்கள் பலரும் போட்டி போட்டுக் கொண்டு வந்தார்கள் அவர்களே ஹசரத் உமர் அல்லாஹ்லாம் அவர்கள் வந்து சொன்னார்கள் அல்லாஹுடைய திருத்தோதரே எனக்கு ஹைபர் என்கின்ற இடத்தில் நடைபெற்ற யுத்தத்தில் கிடைத்த தனிமத்து பொருட்களில் ஒரு அழகான தோட்டம் ஒன்று உண்டு நான் அந்த தோட்டத்தை அல்லாவிற்காக கொடுத்து விடுகின்றேன் என்று சொன்னார்கள் அந்த காலத்திலே தோட்டங்களையே கொடுத்து கொண்டிருந்தார்கள் என்றால் அதற்கு காரணம் மதினா என்பது ஒரு விவசாய பூமி மரங்கள் அடர்ந்த ஒரு நிலம் செழிப்பான ஒரு பூமி எனவே இந்த தோழர்கள் எல்லாம் தங்களுடைய செல்வங்கள் என்ற அந்த காலத்திலே சேர்த்து வைத்திருந்தவைகள் இந்த தோட்டங்கள் தான் எனவேதான் அருள்மறையான் திருக்குறானில் அல்லா செல்வந்தர்களை பற்றி சொல்லக்கூடிய நேரத்தில் எல்லாம் அவருக்கு ஒரு அழகான தோட்டம் இருந்தது இந்த பக்கத்திலே ஒரு திராட்சை தோட்டம் இருந்தது இந்த பக்கத்திலே ஒரு பெரித்த தோட்டம் இருந்தது அந்த தோட்டங்களுக்கு நடுவிலே ஒரு நீரோடை ஓடிக்கொண்டிருந்தது இந்த செல்வங்கள் எல்லாம் அவருக்கு பெருமையை தந்துவிட்டது ஆணவத்தை தந்துவிட்டது ஏழைகளை பார்த்து உன்னை விட நான் உயர்ந்தவன் என்ற இருமாப்பு எண்ணத்தை இந்த செல்வந்தர்களுக்கு கொடுத்து விட்டது அதனால் அந்த தோட்டங்களை இறைவன் ஒரு கட்டத்திலே அழித்து விட்டு அவர்களை கை ஆகிவிட்டான் என்று அருள்முறையாம் திருக்குறானுடைய வசனங்கள் பல வசனங்கள் இப்படி சொல்வதற்கு காரணம் அந்த காலத்திலே ஒரு முக்கிய செல்வமாக கருதப்பட்டது விவசாய நிலம்தான் உமரதி அவர்களும் தன்னுடைய செல்வத்தை அவர்கள் அல்லாஹுவின் பாதையிலே கொடுக்க வேண்டும் என்று நினைத்தார்கள் இவர்களுக்கு எல்லாம் உறவுக்காரர்கள் என்று வருகின்ற போது அல்லாமுவா இருந்தாலும் உமரதி அல்லாமு போன்றவர்களாக இருந்தாலும் உறவுக்காரர்கள் என்று சொன்னால் அந்த காலத்தில் முஸ்லிம்கள் மட்டும் அல்ல உறவுக்காரர்கள் முஸ்லீம் அல்லாதவர்களும் அவருடைய உடன்பிறந்த சகோதரர்கள் இருந்தார்கள் சில நபித்தோடர்களுக்கு பெற்றோரே முஸ்லிம் அல்லாதவர்களாக இருந்தார்கள் இஸ்லாத்தினுடைய கோட்பாடுகளால் கவரப்பட்டு அவர்கள் இஸ்லாத்தை தழுவி கொண்ட நபை தொடர்கள் இப்படிப்பட்டவர்கள் நீங்கள் உறவுக்காரர்களுக்கும் அதை கொடுங்கள் எந்தவர்கள் சொன்ன தன்னுடைய பொருள் என்னவென்றால் மத நம்பிக்கைகளை கடந்து எல்லோரும் அதிலே பலனடைய வேண்டும் என்கின்ற உறவுக்காரர்கள் என்ற அடிப்படையிலே பலனடைய வேண்டும் என்பதற்குத்தான் உமரதி வாழ்க்கையிலே ஒரு நிகழ்வு அவர்கள் உமரதி அல்லாஹ்லாம் அவர்களுக்கு ஒரு பட்டு துணியை அன்பளிப்பாக கொடுத்தார் பட்டு சால்வை அது அவர்களுக்கு அன்பளிப்பாக கொடுக்கப்பட்டது பட்டு சால்வையை கொடுத்தவுடன் உமரதி அல்லா துலானும் சொன்னார்கள் அல்லாவுடைய திருத்துதரே ஒரு சில நாட்களுக்கு முன்னர் உங்களுடைய அறிவுரையில் நான் சொல்ல கேட்டிருக்கின்றேன் என்னுடைய சமுதாயத்தில் ஆண்களுக்கு பட்டு துணியும் ஆண்களுக்கு தங்க நகை அணிவதும் தடை செய்யப்பட்டுள்ளது என்று நீங்கள் சொல்லி இருக்கின்றீர்கள் ஆனால் இப்போது எனக்கு நீங்களே ஒரு பட்டு சால்வையை அந்த தருகின்றீர்கள் இதை எப்படி நான் பயன்படுத்திக் கொள்வது என்று கேட்கும்போது ரசூலுல்லாயுல்ல சொன்னார்கள் உனக்குத்தான் ஒரு உறவுக்காரர் இருக்கின்றாரே உன்னுடைய சகோதரர் ஒருவர் மக்காவில் இருக்கின்றாரே உன்னுடைய உடன்பிறந்த சகோதரர் அவருக்கு நீ கொடுக்கலாம் அல்லவா என்று சொன்னார்கள் உமர் ரீல்லாம் இவர்கள் இஸ்லாத்தினுடைய நெறிமுறைகளை பேணி காப்பதில் தன்னுடைய அன்றாட வாழ்வில் அதை கடைபிடிப்பதில் எவ்வளவு அக்கறை மிக்கவர்கள் எவ்வளவு பேணுதல் மிக்கவர்கள் என்பதை நாம் வரலாற்றின் பல்வேறு நிகழ்வுகள் வழியாக நாம் அறிவோம் அப்படி இருந்தும் நபிகள் நாயகன் செல்லுல்லா அலி அவர்கள் உமர் அலி அந்த பட்டு சாவியை கொடுத்ததற்கு என்ன காரணம் என்றால் உன்னுடைய உறவுக்காரர்களுக்கு இதை பேணிக்கொள் என்பதுதான் மக்கா என்பது நமக்கு இப்போது வேண்டாத ஒரு நாடாக பகை நாடாக இருக்கலாம் நம்முடைய தத்துவத்துக்கு எதிராக பல போர்களை நடத்திய ஒரு நாடாக மக்கா இருக்கலாம் உன்னுடைய சகோதரரும் கூட அந்த போரிலே பங்கேற்று வந்திருக்கலாம் ஆனால் உறவு முறை என்பது இல்லாமல் விடாதல்லவா எனவே அவருக்கு நீ அதை கொடுக்கலாம் என்பதைத்தான் நவிகள் நாயன் செல்வம் பாலிசவர்கள் உறவுகளை பேணுவதற்கு அப்படி சொல்லி காட்டினார்கள் எனவே உறவுகள் வக்ஃபின் மூலமாக பேணப்பட்டது என்பதனுடைய பொருள் என்னவென்றால் அவர்கள் இந்த மத நம்பிக்கைகளை கடந்தவர்கள் பலனடைந்திருக்கின்றார்கள் இருக்கின்றார்கள் என்பதைத்தான் நாம் அதன் மூலமாக உணர்ந்து கொள்ள முடிகின்றது அங்குக்குரியவர்களை இப்படித்தான் உலகத்திலே வக்ஃபு என்கின்ற நடைமுறை உலகமென்றும் இருக்கின்றது இன்றைக்கு அதிலும் குறிப்பாக நாம் வாழக்கூடிய நம்முடைய இந்திய நாட்டில் என்பது இங்கே ஏராளமாக இருக்கின்றன பரப்பளவில் இது ஒரு பெரிய நாடு முஸ்லிம்களின் எண்ணிக்கையில் இது உலகத்தில் இரண்டாவது இடம் என்று சொல்கிறார்கள் மூன்றாவது இடமாக இருக்கலாம் இரண்டாவது இடமாக இருக்கலாம் ஏன் முதலிடமாக கூட இருக்கலாம் அப்படி எண்ணிக்கையிலே முஸ்லிம்கள் அதிகமாக இருக்கின்ற போது இங்கே இறைவனுடைய பாதையில் தங்களுடைய சொத்துக்களை அர்ப்பணிக்கக்கூடிய எண்ணிக்கையும் சதவீத அடிப்படையில் பார்த்தால் இயல்பாகவே அதுவும் அதிகமாகத்தான் இருக்கும் எனவே அந்த அடிப்படையில் இங்கே நிலங்கள் முஸ்லிம்களுக்கு முஸ்லிம்களுடைய நலன்களுக்காக இந்த சமுதாயத்தினுடைய ஏற்றத்துக்காக முன்னேற்றத்துக்காக இந்த சமுதாயத்தை சார்ந்தவர்களால் வழங்கப்பட்ட நிலங்கள் என்பவை இங்கே இயல்பாகவே அதிகமாக இருக்கும் அந்த அடிப்படையில் இங்கே வக்ஃபு நிலங்கள் ஏராளமாக இருந்து வருகின்றன இங்கே நாம் புரிந்து கொள்ள வேண்டிய செய்தி என்னவென்றால் கடந்த ஒரு நான்கைந்து நாட்களாக பத்திரிகைகளிலும் தொலைக்காட்சியிலும் செய்திகள் உதவி கொண்டிருப்பதை நீங்கள் அறிவீர்கள் ஏற்கனவே கடந்த வருடம் பாராளுமன்றத்திலே ஆகஸ்ட் மாதம் தாக்கல் செய்யப்பட்டிருத்த மசோதா என்கின்ற சட்ட முன் வரைவு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட்லே பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது இது முஸ்லிம்களுடைய சொத்துக்களை எல்லாம் புறவாசல் வழியாக வந்து அபகரித்துக் கொள்ளக்கூடிய முட்கூறுகளை இந்த சட்டம் கொண்டிருக்கின்றது எனவே இந்த சட்டம் முஸ்லீம்களுடைய நலனுக்கு எதிராக இருக்கிறது இது சட்டமாக கூடாது என்று பாராளுமன்றத்திலே உறுப்பினர்கள் எல்லாம் அமளியில் ஈடுபட்டார்கள் அதனைத் தொடர்ந்து ஜாயிண்ட் பார்லிமெண்ட் கமிட்டி என்று சொல்லுகின்ற கூட்டு பாராளுமன்ற குழு அமைக்கப்பட்டது அந்த கூட்டு பாராளுமன்ற குழுவில் ஆளுங்கட்சியினுடைய அபிமானிகளாக இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்களும் எதிர்கட்சிகளை சார்ந்திருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்களுமாக மொத்தம் அநேகமாக ஒரு இருபத்தி மூன்று பேர் இருப்பார்கள் என்று நினைக்கின்றேன் அந்த இருபத்தி மூன்று பேரை கொண்ட ஜாயின்ட் பார்லமென்ட் கமிட்டி அமைக்கப்பட்டது நாடு முழுக்க அவர்கள் சென்று எல்லோருடைய கருத்துக்களையும் கேட்டிருந்தார்கள் சென்னைக்கும் வந்திருந்தார்கள் ஜாயின் பார்மென்ட் கமிட்டி சென்னைக்கு வந்திருந்தது ஜமாத்பையின் சார்பில் ஜாயிண்ட் பார்க்மென்ட் கமிட்டியிலே நம்முடைய சமுதாயத்தின் சார்பிலேயே கருத்துக்களை சொல்வதற்கு நானும் சென்றிருந்தேன் அங்கே என்ன சொல்லப்பட்டது என்பதை வெளியிலே சொல்லக்கூடாது ஏனென்றால் அது ஒரு மினி பார்லிமென்ட் அது ஒரு குட்டி பாராளுமன்றம் தான் அங்கே நாம் என்ன கேட்டோம் என்ன அவர்கள் பதில் சொன்னார்கள் என்பதை வெளியிலே சொல்லக்கூடாது என்ற ஒரு கடிதம் தரப்பட்டு தான் நாங்கள் அங்கே என்ன விவாதிக்கப்பட்டது என்பதை சொல்வது சரி அல்ல நெறிமுறைகளுக்கு அது முரணானது அப்படி சொல்லப்படுகிறவர்களுக்கு மேல் சட்டப்பூர்வமான நடவடிக்கைகளும் எடுப்பதற்கு வாய்ப்பு உண்டு எனவே அது அது இங்கே பேச்சு இல்லை நான் உங்களுக்கு சொல்லப்படுவது என்னவென்று சொன்னால் ஆகஸ்ட் மாதம் முதல் வாரத்திலேயே இந்த மசோதா பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது அதற்கு அடுத்த மாதம் செப்டம்பர்ல மைனாரிட்டி மினிஸ்டர் என்று சொல்லக்கூடிய சிறுபான்மையினருடைய நலனுக்காக வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அமைச்சகம் அந்த அமைச்சகத்தின் சார்பில் ஒரு அறிக்கை அதிகாரப்பூர்வமாக கவர்மெண்ட் அதிகாரப்பூர்வமாக ஒரு அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது அந்த அறிக்கையிலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய செய்திகளைத்தான் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகின்றேன் அந்த அறிக்கையில் எதற்காக நாங்கள் இப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வருவதற்கு முயற்சித்தோம் என்பதற்கான காரணங்களை சொல்கிறார்கள் நீங்கள் எல்லாம் முஸ்லிம்களுடைய சொத்துக்களை அபகரிக்கத்தான் இந்த சட்டங்களை நாங்கள் கொண்டு வருகிறோம் என்று எங்கள் மீது நீங்கள் சொல்லுகிறீர்களே ஆனால் எதற்காக இப்படி இந்த என்கிற அந்த மசோதாவை தாக்கல் செய்ய வேண்டிய ஒரு கட்டத்துக்கு நாங்கள் ஆளானோம் என்கிற காரணத்தை கவர்மெண்ட் சொல்கிறது அப்படி சொல்கிற போது அது சொல்லக்கூடிய காரணம் நிறைய காரணங்கள் சொல்றான் சுருக்கமாக உங்களுக்கு சொல்லுகின்றேன் இந்த வப்பு நிலங்கள் மீது இந்த வப்பை பற்றிய டிரிபியூனல் இருக்கிறது அதுக்கு மேல நீதிமன்றங்கள் இருக்கின்றன உயர்நீதிமன்றம் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் இந்த மொத்த இந்த டிரிபியூனல் இந்த நீதி ஹை கோர்ட்டு சுப்ரீம் கோர்ட் இதெல்லாம் சேர்த்து பார்த்தோம் என்று சொன்னால் சுமார் வப்பு சம்பந்தமான வழக்குகள் மாத்திரம் நாற்பது வழக்குகள் நிலுவையில் இருக்கின்றன வந்து ஜட்மெண்ட் கொடுத்த வழக்கெல்லாம் கணக்கிலே சேர்க்காதீர்கள் நாற்பது ஆயிரம் வழக்குகள் நிலுவையில் இருக்கின்றன இதிலே ஒன்பது வழக்குகள் முஸ்லிம்களே முஸ்லிம்கள் மேல் போட்டுக்கொண்ட வழக்குகள் அதாவது முத்தவல்லி சரியில்லை முத்தவல்லி வக்ஃபை ஒழுங்கா மெயின்டைன் பண்றது இல்லை அவர் காலம் தள்ளியும் வக்ஃபினுடைய முத்தவல்லி நான் தான் என்று சொல்லி கொண்டிருக்கிறார் நம்ம ஜமாத்துக்குள்ள நடக்கக்கூடிய சந்தைகளை எல்லாம் தூக்கி கொண்டு ஃபைல் கட்டுக்கட்டாக பயில தூக்கி கொண்டு நீதிமன்றத்துக்கு செல்கிறோம் அல்லவா இவைகள் எல்லாம் நம்முடைய ஆணவத்தை அல்லது நம்முடைய அகம்பாவத்தை அல்லது நம்முடைய ஈகோவை நிறுவிக் வேண்டி போட்டு பார்த்து விடுவோம் நீதிமன்றத்துல நீயா நானா என்று பயில தூக்கி கொண்டு யாரெல்லாம் போனார்களோ எல்லாம் டேட்டாவாக மாறி நமக்கு எதிராக திரும்பி இருக்கு இங்கிருந்து தான் அவருடைய டேட்டா கலெக்ட் பண்ணுகிறார்கள் நான் இது சம்பந்தமாக தமிழகத்தினுடைய பல்வேறு ஊர்களுக்கும் வக்ஃ சம்பந்தமாக முத்தவல்லிகளுக்கும் முஸ்லிம் பொதுமக்களுக்கும் விழிப்புணர்வை ஊட்ட வேண்டும் அதற்காக தமிழ்நாடு முழுக்க இவர்களை எல்லாம் திரட்டி கூட்டங்களை நடத்த வேண்டும் என்று ஜமாத்த அடிப்படையில் நானும் பல ஊர்களுக்கு சென்றேன் அங்கே சென்று இந்த சட்டத்தினால் வரக்கூடிய ஆபத்துக்கள் இது ஏன் எதிர்க்கப்பட வேண்டும் இது வந்தால் எப்படி நம்முடைய வப்பு சொத்துக்கள் எல்லாம் திருடப்பட்டு விடும் அபகரிக்கப்பட்டு விடும் என்பதை விளக்கி சொல்லி முடித்ததற்கு பிறகு மக்களிடத்திலே நாம் கருத்து கேட்டோம் என்று சொன்னால் சில ஊர்களில் சொன்ன மக்கள் சொன்ன கருத்துக்கள் முன்னாள் அல்லது இந்நாள் முத்தவல்லிகள் சொன்ன கருத்துக்களில் மிகவும் ஆபத்தான மிகவும் கண்ணீர் வடிக்கத்தக்க ஒரு கருத்து என்னவென்று சொன்னால் பழைய முத்தவல்லிகள் ஒரு பள்ளிவாசல் இருக்கிறது பள்ளிவாசலுக்கு முத்தவல்லி இருக்கிறார் அந்த முத்தவள்ளி யார் மெயின்டைன் பண்ணுகிறாரோ அவர்தான் முத்தவல்லி கேரடேக்கர் யார் அந்த வக்ஃபை எடுத்து நிர்வாகம் பண்றாரோ அவர்தான் முத்தவள்ளி அவருக்கு என்று குறிப்பிட்ட கால அளவு முடிந்து விட்டது மூணு வருஷம் அல்லது ஐந்து வருஷம் ஏதோ ஒரு கால அளவு முடிந்து விட்டது முடிந்ததற்கு பிறகு அவர் மீது மனிதன் என்றால் சிலருக்கு பிடிக்கும் சிலருக்கு பிடிக்காத மாதிரி எல்லாம் குறை சொல்ல முடியாது அவர் அவருடைய நிர்வாகத்தை விடவும் சிறப்பாக இன்னொருவர் நிர்வாகம் செய்வார் என்று மக்கள் நினைக்கிறார்கள் அப்படி வச்சுக் கொள்வோம் அவரை குறை சொன்னதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம் இவரை விட இவர் நன்றாக நிர்வாகம் செய்வார் என்று நினைத்துக் கொண்டு ஒருவரை மக்கள் தேர்ந்தெடுக்கிறார்கள் யார் தேர்ந்தெடுக்கப்படவில்லையோ அந்த முன்னாள் முத்தவள்ளி அந்த பள்ளிவாசல் அல்லது அந்த பள்ளிவாசலுடைய சொத்துக்கள் கடைகள் காலி நிலங்கள் என்ற இவைகள் எல்லாம் இருக்கின்றனவோ அவரிடத்தில் அதுக்கு முன்னால் உள்ள நிர்வாகிகள் டாக்குமெண்ட்ஸ் ஒப்படைத்து அல்லவா அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் தூக்கி வீட்டில் கொண்டு போய் வச்சுக்கிறது பொது நிர்வாகத்துக்கிட்ட கொடுக்கிறது இல்லை உனக்கு ஏன் நான் தரணும் மக்களால் நான் தான் தேர்ந்தெடுக்கப்பட்டேன் நீ மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கலாம் உன்னை விட நான் தான் சிறந்தவன் நான் தான் எத்தனை வருஷம் இருந்திருக்கேன் உனக்கு அதை தர முடியாது ரொம்ப அழுத்தி கேட்டால் என்கிட்ட அது இல்லை எனக்கு முன்னால் உள்ளவர்கள் எனக்கு அதை தரவே இல்லை இப்ப பொது நிர்வாகி என்ன செய்கிறார் நீதிமன்றத்துக்கு போகிறார் நீதிமன்றத்துக்கு போய் அந்த டாக்குமெண்ட்கள் எல்லாம் இடத்திலே தர சொல்லுங்கள் என்று கேட்கின்றார் நீதிமன்றத்தால் அவருக்கு சம்மன் அனுப்பப்பட்டு அவரை சம்மன் கூப்பிடுறாங்க நீதிமன்றத்தில் வந்தவர் சொல்லுகின்றார் என்னிடத்தில் டாக்குமெண்ட் இல்லை உண்மையில் இருக்கிறதோ இல்லையோ அது பொய்யோ உண்மையோ அதெல்லாம் வேறு அதற்கு முன்னால் ஒரு பற்ற கொடுத்தாங்களா இல்லையா என்பதெல்லாம் வேறு இவர் சொல்வது என்ன என்ற டாக்குமெண்ட் இல்லை ஏன் இல்லை என்னிடத்தில் அது இல்லை எனக்கு முன்னால் தரவில்லை இப்ப டாக்குமெண்ட்கள் இல்லை என்று சொல்கிறார் இந்த சொத்துக்கள் எல்லாம் எப்படி இந்த பள்ளிவாசலுக்கு சொந்தமானது இந்த தர்காவுக்கு சொந்தமானது அல்லது இந்த மதரசாவுக்கு சொந்தமானது எந்த எந்த அடிப்படையில் சொல்கிறீர்கள் டாக்குமெண்ட் இல்லாம இவைகள் எல்லாம் அனுபவ பாத்தியதைகள் அறுநூறு ஆண்டுகளுக்கு மேலும் அனுபவத்தில் வைத்துக் கொண்டிருக்கின்றோம் இப்படி எல்லாம் பதில்களை சொல்லி தனக்கு அடுத்து வந்த முத்தவல்லியை நிர்வாகம் செய்ய விடாமல் தடுத்து அது ஏதோ ஒரு குழப்பம் ரொம்ப நிலுவை முடிந்து விட்டதோ ஏதோ ஒன்று வச்சுக்கொள்வோம் இப்படி எல்லாம் போட்டி போட்டுக்கொண்டு கொண்டு நமக்கு இடையே ஏற்படக்கூடிய சின்ன சின்ன மனஸ்தாபங்களை எல்லாம் நீதிமன்றத்துக்கு கொண்டு கொண்டு போனதனுடைய பலனாக என்ன ஆயிருக்கிறது என்றால் இவைகள் எல்லாம் தகவல் கொடுக்கக்கூடிய அமுத சுரப்பி போல அரசாங்கத்துக்கு தகவல்களை இவைகள் எல்லாம் கொடுத்துக் கொண்டிருக்கிறது டேட்டா கலெக்ட் பண்ணுகிறார்கள் டேட்டா பேஸ் இங்கிருந்து தான் வருகின்றது இதெல்லாம் எடுத்து வைத்துக் கொண்டு நாற்பது வழக்குகள் நிலுவையில் இருக்கின்றன என்று சொல்வது மாத்திரமல்ல அந்த மைனாரிட்டி அஃபேர்ஸ் இருந்து வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய அந்த அறிக்கையில் என்ன சொல்கிறார்கள் என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஏப்ரல் மாதத்தில் இருந்து

கணக்கெடுப்பு மற்றும் பதிவு தொடர்பான தாமதங்கள் வக்ஃபு வாரியங்கள் மற்றும் முத்தவழிகள் மீது மேற்கொள்ளப்பட்ட புகார்கள் ஆகியவற்றை உள்ளடக்கியதாக இருக்கின்றன ஐநூத்தி அறுபத்தி ஆறு புகார்கள் வந்திருக்கின்றன அதிலே நூத்தி தொண்ணூத்தி நாலு புகார்கள் கிட்டத்தட்ட இருநூறு புகார்கள் வக்ஃபு நிலத்தின் ஆக்கிரமிப்பு மற்றும் சட்டவிரோதமான இடமாற்றத்துக்காக வந்திருக்கின்றன இப்படி சொல்றான் இதனால உங்களுக்கு இடையில் ஒருவர் மற்றவருக்கு நீதி செலுத்துவதில்லை நீங்கள் நீதியாக நடந்து கொள்ளவில்லை என்று எங்களிடம் வருகின்றீர்கள் எனவே நாங்கள் உங்களுக்காக ஒரு சட்டத்தை டிசைன் பண்ணி தருகின்றோம் இனிமேல் இந்த அடிப்படையில் தான் நீங்கள் இயங்க வேண்டும் சரி சட்டத்தை எப்படி தருகின்றாய் என்றால் எதுக்கெல்லாம் இல்லையோ எதுக்கெல்லாம் ஆவண சொத்து பத்திரங்கள் ஆவணங்கள் இல்லையோ அவைகள் எல்லாம் இனிமேல் அந்த பள்ளிவாசல் அந்த அந்த அல்லது சொந்தமானவை இல்லை அவற்றை நாங்கள் எடுத்துக்கொள்வோம் எடுத்துக்கொள்ளும் சென்ட்ரல் வகுப்பு வழியாக அதை அரசாங்கம் எடுத்துக்கொள்ளும் இல்ல வேற யாராவது கிளைம் பண்ணலையே அப்ப அனுபவது எங்களுக்கு தானே உங்ககிட்ட ஆதாரம் இல்லை அதனால் அது எங்கள் நிலம்தான் இப்படி நாங்கள் எடுத்துக் கொள்ளப் போகின்றோம் என்றுதான் அந்த சட்டத்தினுடைய மூலக்கூறுகள் இருக்கின்றன அப்படி பார்த்தால் எங்கே எல்லாம் எந்தெந்த மகல்லாவில் எல்லாம் மக்கள் விட்டு கொடுத்து ஒருவரை ஒருவர் எதிர்த்து கொண்டு நீதிமன்றத்துக்கு போகாமல் சரி அவருக்கு அல்லா விதித்தது அது எனக்கு இது அல்லா விதித்தது எனக்கு இது நான் தோத்து போனா பரவாயில்லை ஜெயிச்சவர் நல்லா நிர்வாகம் பண்ணிட்டு போக வேண்டும் என்று விட்டு கொடுத்து போனார்களோ அந்தந்த எல்லாம் சொத்துக்கள் கண்டிப்பாக பாதுகாக்கப்படும் எல்லாம் அடித்து கொண்டு நீயா நானா என்று போனார்களோ அங்கெல்லாம் அரசாங்கம் எல்லாவற்றையும் வலித்து சாப்பிட்டு விட்டு போய்விடும் என்பது மட்டுமல்ல எங்கே எல்லாம் சமாதானமாக போனீர்களோ அங்கேயும் நாங்கள் உள்ளே வருவோம் இருக்கிற டாக்குமெண்ட்டுகள்லாம் எங்கள் இடத்துல கொடுக்க வேண்டும் சட்டம் எப்போது பாராளுமன்றத்தில் வைக்கப்படுகிறது அநேகமாக பிப்ரவரி பதினாலு பதிமூன்றுல வைத்து விடுவார்கள் போல் தெரிகிறது அடுத்த செஷன்ல வைத்து விடுவார்கள் கண்டிப்பாக எல்லாம் ரெடியா விட்டது என்று சொல்லிவிட்டார்கள் நாம கொடுத்த எந்த அமெண்ட்மெண்ட்டையும் அரசாங்கம் ஏற்றுக்கொள்ள இடது கேள் அப்படி தள்ளி விட்டுட்டான் எதிர்கட்சிகள் கொடுத்தது எல்லாத்தையுமே இந்த சட்டம் தாக்கல் செய்யப்பட்டதுல இருந்து நடைமுறைக்கு வந்ததிலிருந்து ஆறு மாதத்துக்கு உள்ளாக எல்லா நிர்வாகமும் எல்லா முத்தவல்லிகளும் தங்களுடைய தாங்கள் நிர்வாகம் செய்யக்கூடிய அந்த வப்பு சொத்துக்களை கவர்மெண்ட் அறிவிக்கக்கூடிய போர்ட்டல்ல போய் ஆன்லைன்ல பதிவு செய்து விட வேண்டும் ஆறு மாதத்துக்குள்ளே நாங்கள் பதிவு செய்ய மாட்டோம் என்று சொன்னால் உங்கள் மீது கிரிமினல் நடவடிக்கை எடுக்கப்படும் இல்லை நாங்கள் கவர்மெண்ட்டை ஏற்று பார்த்துருவோம்னா ஆறு மாதம் வரைக்கும் மோபத்தாக இருந்துக்கிடுங்க ஆறு மாதம் முடிஞ்ச ரெண்டாம் நாளில் இருந்து உங்கள் மேலே கிரிமினல் ஆக்ஷன் எடுக்க முடியும் எல்லாம் சட்டங்கள் வருவதற்கு என்ன காரணம் அவர்கள் சொல்லுகின்ற காரணம் என்னவென்றால் நீங்கள் தான் இடத்திலே வந்தீர்கள் உங்களுக்கு அதுக்கு என்ன அர்த்தம் உங்களுக்குள்ள பேசி முடிச்சிருந்தா இப்படி உங்களுக்கு இருக்குன்னு எங்களுக்கே தெரியாது நீங்களாக தூக்கி கொண்டு கெட்டு கெட்டா பயில தூக்கிட்டு யார் பெரியவன் என்கிட்ட வந்தீர்கள் உங்கள யாரும் பெரியவன் அல்ல நான் தான் பெரியவன் நான் ஒரு சட்டம் போட்டு எல்லாத்தையும் சுவாகா பண்ண போகிறேன் அது மட்டுமல்ல நாற்பது ஆயிரம் வழக்குகள் போக வேண்டும் என்கிற அவசியம் கூட அவர்களுக்கு கிடையாது இன்றைய அரசாங்கத்தை பொறுத்த அளவில் நாற்பது ஆயிரம் வழக்கு தேவையில்லை ஒரு ரெண்டு மூன்று வழக்குகள் போதுமானது முத்தலாம் தடை சட்டத்தை எப்படி கொண்டு வந்தார்கள் மூன்றே மூன்று பெண்கள் தான் மொத்தமே மொத்த இந்தியாவிலேயே மூன்றே பெண்கள் தான் ஒன்னு பீகார் இன்னொன்று பெங்கால் நினைக்கிறேன் இந்த சாயிரா பானு மூணு பொம்பளைங்க இவங்க போட்ட வழக்குகள் தான் கணவர் வந்து முத்தலா கூட்டிட்டாரு நாங்க தெருவில் ஏதாவது அவரை அரஸ்ட் பண்ணணும் சட்டம் வந்து விட்டது இப்ப உச்ச நீதிமன்றம் இந்த சட்டம் வந்ததுக்கு பிறகு எத்தனை பேர் மேல முத்தலாக்கு கேட்குது நீதிமன்றத்தை நம்ம எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல பாசிட்டிவாக கேட்கறானா நெகட்டிவா எதுவும் ஆக்ஷன் எடுக்கிறதுக்காக கேட்கறானு தெரியல எத்தனை எஃப்ஐஆர்னு தெரிஞ்சு வேணும் எனக்கு தெரிஞ்சு ஒரு ஐம்பது அறுபதுக்கு மேல வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது மொத்த இந்தியாவிலேயே நம்ம சமுதாயத்தில் என்ன முத்தலாக் அப்படியா நடக்குது இந்த சூழ்நிலையில் கேரளாவில இருந்து ஒரு பெண்மணி அவர் பழத்து கொடுத்திருக்கின்றார் என்ன சொல்றாருன்னா என்னுடைய பெற்றோரின் சொத்துக்களை எனக்கு ஈக்குவலான ஆண்களை போல பங்கு வைத்து தர வேண்டும் எனக்கு இஸ்லாமிய சட்டம் தேவையில்லை கேரளாவிலே ஒரு பெண் வழக்கு கொடுத்திருக்கின்றார் இன்னொரு கேரளாவை சார்ந்த ஒரு ஒரு பேராசிரியர் அவர் ஒரு கருத்தை முன்வைத்திருக்கின்றார் பத்திரிகையில் என்னவென்றால் எனக்கு மூணு கும்பல பிள்ளைங்க இறந்து போய்விட்டால் இஸ்லாமிய சட்டப்படி என்னுடைய எனக்கு ஆண் வாரிசு இல்லாததுனால என்னுடைய உடன் பிறந்த சகோதரர்களுக்கு பங்கு போகும் இஸ்லாம் சொல்லுது எப்படி நான் உழைச்சதை என் தம்பிக்கு கொடுக்கிறது அவருக்கு அவரோட பெருந்தன்மை என் தம்பிக்கு அப்படியெல்லாம் போய் கூடாது சரிடா உனக்கு சொத்தே இல்லை இந்த பொம்பளை பிள்ளைங்களை யார் பார்த்துப்பா சமுதாயத்தில் பொம்பளை பிள்ளைங்களுக்கு சோசியல் ஸ்டேட்டஸ் யாரும் அதெல்லாம் தேவையில்லை எனக்கு இருக்குது அதனால எனக்கு இஸ்லாமிய சட்டம் தேவையில்லை என்னுடைய மூன்று பொம்பளை பிள்ளைங்களுக்கும் என் சொத்துக்களை நான் கொடுக்கணும் அதனால இஸ்லாமிய இணிகா வந்து எனக்கு தேவையில்லை இந்த இரண்டு மூன்று வழக்குகள் போதும் அடுத்தபடியாக சொத்து பாக பிரச்சனைக்கும் இஸ்லாமிய சட்டங்களை தூக்கி எறிவதற்கு எல்லா வாய்ப்புகளையும் அவர்கள் சொல்வதன் அடிப்படையில் பார்த்தால் அது எந்த அளவுக்கு அது நியாயமானது என்று நாம் முடி நாம் தான் முடிவெடுக்க வேண்டும் அவன் என்ன சொல்றான் தான் உங்களாலதான் உங்களுக்கு நாங்க சட்டம் கொண்டு வரோம் நீங்க யோக்கியமா இல்லைங்கிறான் அவர் என்னமோ யோக்கியமா இருக்கிற மாதிரி நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் ஒன்றுதான் இப்போது கழுத்து வரைக்கும் தண்ணீர் வந்து விட்டது நீச்சல் அடிச்சு ஆகணும் குறைந்தபட்சமாக நம்முடைய பள்ளிவாசல் மதரசா தர்ஹா இவற்றுடைய சொத்துக்கள் இதன் மீது வரக்கூடிய மன பிரச்சனைகள் அந்த ஈகோஸ் இதெல்லாம் தூக்கி ஒரு ஓரத்தில் வைத்துவிட்டு சிவில் பிரச்சனைகளில் நாங்கள் நீதிமன்றத்துக்கு செல்ல மாட்டோம் என்று நீங்கள் கணவன் மனைவி தகராறு தலாக்கு அது இதெல்லாம் நீதிமன்றங்கள் என்னைக்கு தீர்வு இந்த முடிவுக்கு இந்த சமுதாயம் வந்தால் தான் இந்த டேட்டா கலெக்ஷன் அங்கே போகாது வீம்புகள்லாம் பண்ணக்கூடாது அல்லாஹ் நாங்கள் நடக்கட்டும் வீட்டுக்குடுத்து கொடுத்து போவோம் என்ற முடிவுக்கு வந்தால் மட்டும்தான் அந்த டேட்டா கலெக்ஷன் வந்து நிற்கும் அப்படித்தான் சொல்லுது சின்ன சின்ன எல்லாம் நீதிமன்றத்தை நாடுவது காவல் நிலையத்துக்கு செல்வது இதை விட்டொழிக்க வேண்டும் ஜமாத்துகளிலேயே வைத்து பேசக்கூடிய ஒரு மன பக்குவத்துக்கு எல்லாருமே வரணும் இல்ல அங்க மட்டும் நியாயமா நடந்துக்கிறாங்களா நியாயத்தை எடுத்து சொல்லுங்கள் அநீதி இழைக்கப்பட்டால் எல்லா இடத்திலே நீதிமன்றத்துக்கு போனா என்ன ஆச்சு அதை விட பெரிய அநீதி நடக்கிறது வைத்து நாம் பேசிக் காலம் வரைக்கும் எந்த சிக்கல்களும் இல்லாமல் போயிட்டு இருந்துச்சு வீம்பு வீராப்பு காட்டுவதற்காக நீதிமன்றங்களின் படிக்கட்டுகளில் ஏறி இறங்கும் போது ராஜீவ் தவான் என்ற ஒரு மூத்த நீதிமன்றத்தினுடைய வழக்கறிஞர் பேர் அடிக்கடி நீங்க கேள்விப்படும் ராஜீவ் தவான் அவர் சொல்லுகிறார் முஸ்லிம்கள் நீதிமன்றத்துக்கு வந்தால் அவர்களுக்கு நீதி கிடைக்காது அவர் சொல்ற வார்த்தை நான் சொல்லல முஸ்லிம்கள் நீதிமன்றத்துக்கு வந்தால் அவர்களுக்கு நீதி கிடைக்காது மாறாக இதுதான் நீதி என்று சொல்லி நீதியின் பெயரால் அவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் வில் பி குருட்டலைஸ் இன் த நேம் ஆஃப் ஜஸ்டிஸ் அவருடைய வார்த்தை முஸ்லீம்ஸ் சார் வில் பி புருட்டலைஸ்ட் இன் த நேம் ஆஃப் ஜஸ்டிஸ் நீதியின் பெயரால் அவர்கள் தண்டிக்கவும் படுவார்கள் இதாண்டா தீர்ப்பு எடுத்துக்கிட்டு போ போனால் முடிஞ்சதை பண்ணிக்கணும் சொல்லுவாங்க அதெல்லாம் வந்துடாதீங்கறாரு சி கிரிமினல் வழக்குகளில் போகாம இருக்க முடியாது போயிருக்கம் ஆகும் சிவில் நம்மளும் சின்ன சின்ன ஏற்பாடுகள் நம்ம சமுதாயத்துக்குள்ளே இருக்கு ரசூல் வச்சிருக்காங்க நம்முடைய முன்னோர்கள் வச்சுட்டு போயிருக்காங்க அந்த சின்ன சின்ன சிஸ்டங்களை பயன்படுத்தி ஒரு ஒரு விட்டு கொடுத்து வாழக்கூடிய ஒரு மனப்பக்குவத்தை நாம் அடைகின்ற போது இவைகளெல்லாம் நம்மை சூழ்ந்திருக்கக்கூடிய இந்த கரு மெல்ல மெல்ல அகல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கும் இன்ஷா அல்லா எல்லா விதமான அநீதிகளையும் எதிர்த்து இருக்கக்கூடிய துணிவை நம் சமுதாயத்து மக்களுக்கு அல்லாஹ் வழங்குவானாக அல்லாஹ் நம்முடைய அந்த உணர்வுகளுக்கு துணை நிற்பானாக வாங்குறது ஆவான் அனி அலம் ரபிள்ளாலை வரமத்துலாஹி வரக்கூடாது